நண்பர்களே, இந்த நொடியில் நீங்கள் காணும் இந்த வரிகள் சாதாரண வரிகள் அல்ல. உங்கள் கண்களுக்கு முன்னே விழும் இந்த ஒரு குறி உங்கள் வாழ்க்கை முழுக்க சந்திக்கப் போகும் மிகப்பெரிய மாற்றத்தின் முதல் திறவுகோல். நீங்கள் பல ஆண்டுகளாக ஏங்கி காத்து முயன்று மண்டியிட்டு மனசில் ஒரு சிறிய நம்பிக்கையை வைத்திருந்த அந்த நாள் இப்போ உங்கள் நடுவில் நின்று கொண்டு உன் விதி மாறப்போகுது, தயாராகிக்கோ என்று மௌனமாக சொல்ற மாதிரி இருக்கும். அதுதான் இந்த பிரபஞ்ச செய்தி. நீங்கள் யாராலும் பார்க்க முடியாத அந்த உள்ளுணர்வை உணர்கிறீர்களா? அந்த சின்ன துடிப்பு, அந்த சின்ன அதிர்வு, அந்த சின்ன அசைவு. அது பயமோ குழப்பமோ அல்ல. அது ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது என்ற ஆரம்ப சத்தம். பிரபஞ்சம் ஒருவருக்கும் மாற்றத்தை எப்போதுமே திடீரென தராது. முதலில் அது ஒரு குறி கொடுக்கும். அதன் பிறகு ஒரு சின்ன சோதனை, அதன் பின்னர் ஒரு சின்ன தேர்வு, அப்புறம்தான் ஆசீர்வாதம். இன்று உங்களுக்கு வந்து சேர்ந்த இந்த யூனிவர்ஸ் மெசேஜ் அந்த முதல் குறி. இதை நீங்கள் தவறவிட்டால் அந்த கதவு மீண்டும் திறக்க சில நேரமாகும். ஆனால் இதை நீங்கள் கவனிச்சிங்களா? உங்கள் விதி வேகமாக, திடீரென, எந்த தடையும் இல்லாமல் மாற ஆரம்பித்து விடும். நீங்கள் கடந்த காலத்தில் சந்தித்த எல்லா காயங்களும், துரோகங்களும், வஞ்சனைகளும், உங்கள் மனசுக்குள் எரிச்சலை கொடுத்த உளறல்களும், இவை ஒன்றும் உங்களை உடைக்க எழுதப்பட்டவை அல்ல. இவை அனைத்துமே உங்களுக்காக உருவாக்கப்பட்ட பாதையை சுத்தமாக்கும் ஒரு சுத்திகரிப்பு. கஷ்டம் உங்களை தடுக்கவில்லை. கஷ்டம் உங்கள் வழியை தூச்சாக்குது. உங்களுக்கான உண்மையான அதிர்ஷ்டம் வரும்போது உங்கள் மனசு வலிமையா இருக்கணும் என்பதற்காகவே அந்த வலி அனுபவிக்க வைத்தது. நீங்கள் கவனிச்சிங்களா? சமீபத்துல சில விஷயங்கள் அப்படியே உங்கள் மனசை கலக்கி இருக்கு. காரணமே இல்லாம ஒரு மன அழுத்தம், காரணமே இல்லாம ஒரு திடீர் அமைதி. சில நாட்கள் உடம்பு சோர்வு தரும், சில நாட்கள் மனசு ரொம்ப லைட்டாக இருக்கும். சில நேரம் நீங்கள் நினைக்கிறீர்கள் என்ன நடக்குதோ என்று. இதெல்லாம் பிரபஞ்சத்தின் அலைன்மெண்ட் ஃபேஸ். உங்கள் எனர்ஜி மாற்றப்படுறது, உங்கள் திசை மாறுறது, உங்கள் வாழ்க்கையை எடுத்துக்கொள்ள போகும் பாதை திரும்பிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் வாழ்க்கையில் மூன்று சின்ன பட் வெரி பவர்ஃபுல் சின்னங்களை நீங்கள் கண்டிருப்பீர்கள். முதல் சின்னம், நீங்க மனசுல நினைத்த ஒரு விஷயம் திடீரென யாராவது பேசுவது. இரண்டாவது சின்னம், ஒரு சிலரை பார்த்தாலே அவர்களிடமிருந்து தூரம் போகணும் போல தோன்றுவது. மூன்றாவது சின்னம், காரணமே இல்லாமல் உங்கள் மனசுக்கு வரும் ஒரு தூண்டல், இப்போ ஏதோ பெரியது நடக்கப் போகுது போல. இந்த மூன்று சின்னங்களும் உங்களின் அதிர்ஷ்டம் வேறு பாதைக்கு திரும்பிக் கொண்டிருப்பதை காட்டும் உறுதியான குறிகள். பிரபஞ்சம் இதை எதற்காக காட்டுகிறது தெரியுமா? உங்களுக்கான நெறிகள் மாறக்கூடும், உங்களுக்கான பாதை சுத்தமாகும், உங்களுக்கான வலிமை திரும்பும், உங்களுக்கான வேண்டுதல்கள் நிஜமாகும். ஒரு விஷயம் உண்மையா நினைச்சுக்கோ, உங்கள் ஆன்மாவுக்கு வரக்கூடிய ஆசிர்வாதத்தை எந்த மனிதரும் தடுக்க முடியாது. உங்களுக்கான மாற்றத்தை எந்த சூழலும் நிறுத்த முடியாது. உங்களுக்காக எழுதப்பட்ட அதிர்ஷ்டத்தை எந்த கண்ணும் கெடுக்க முடியாது. நண்பர்களே, உங்கள் விதி மாறும் முன் ஒரு குறிப்பிட்ட அமைதி வரும். அதுதான் இப்போ நீங்கள் அனுபவிக்கிறது. சில நாட்களா, சில வாரங்களா? அந்த அமைதி உங்கள் உள்ளத்துக்கு நுழையும் போது உங்கள் வாழ்க்கை முழுக்க இருந்த இருளின் எல்லா வலிமையும் கரைந்து போய் உங்களுக்கான வெளிச்சம் மெதுவாக உங்கள் பக்கம் வர ஆரம்பிக்கும். இந்த யூனிவர்ஸ் மெசேஜ் உங்களிடம் சொல்றது ஒரு விஷயம்: நீ தயாராகிரு, உன் பாதை மாறுது, உன் நேரம் வருது, உன் விதி திரும்புது. இந்த மாற்றத்தை நீங்கள் கவனிக்கணும். இந்த குறியை நீங்கள் தவறவிடக்கூடாது. இது ஒரு சின்ன செய்தி அல்ல. இது உங்கள் வாழ்க்கை முழுக்க நீங்கள் எதிர்பார்த்த அந்த பெரிய விடியலின் முதல் ஒளிக்கதிர்.
அந்த முதல் ஒளிக்கதிர் உங்கள் உள்ளத்துக்குள் நுழைந்ததுமே உங்கள் வாழ்க்கையின் பாதை மெதுவாக திரும்ப ஆரம்பித்து விட்டது. நீங்கள் உணராமல் கூட உங்கள் சுற்றுச்சூழல் மாறுகிறது, உங்கள் எண்ணங்கள் மாறுகிறது, நீங்கள் மற்றவர்களைப் பற்றிய பார்வை மாறுகிறது, நீங்களே உங்களை பற்றிய நம்பிக்கை கூட மீண்டும் உயிர் படிக்கிறது. இந்த மாற்றம் திடீரென வரவில்லை. இது பல நாட்களாக பிரபஞ்சம் உங்களுக்காக பின்னணியில் தயாரித்துக் கொண்டிருந்த மாற்றம். இப்போ அது வெளிப்பட ஆரம்பித்திருக்கிறது. நீங்கள் வாழ்வின் சில தருணங்களில் நின்று கொண்டு எதுவுமே சரியா போவதில்லையே என்று நினைத்த அந்த நாட்கள் உண்மையில் உங்கள் வாழ்க்கையில் எதையும் தடுக்கவில்லை. அந்த நாட்கள் உங்களுக்காக எழுதப்பட்ட ஆசிர்வாதத்தின் வேகம், திசை, ஆற்றல், ஆல் கெட்டிங் அலைன். சில நேரங்களில் வாழ்க்கை தடுக்கிற மாதிரி தெரியும். ஆனால் உண்மையில் அது உங்களை புயலிலிருந்து பாதுகாக்கும் ஜன்னல் திறந்து கொண்டிருக்கும் நேரம். இப்போ நீங்கள் அனுபவிக்கிற ஒவ்வொரு உணர்ச்சியும் ஒவ்வொரு துடிப்பும் ஒரு பெரும் மாற்றத்தின் ஆரம்ப சத்தம். உங்கள் இதயம் இப்போ அமைதியாக துடிக்கிறது. காரணம் தெரியாமலோ அல்லது ஒரு சிறிய நிம்மதி போலவோ இருக்கலாம். அந்த நிம்மதிதான் உன் பாதை மாறுகிறது, தயாராகு என்று யூனிவர்ஸ் உள்மனதுக்கு அனுப்பும் அழைப்பு. இந்த மாற்றம் வரும் முன் உங்கள் வாழ்க்கையில் மூன்று முக்கிய திருப்புங்கள் தோன்றும். முதல் திருப்பு, நீங்க தவறானவர்களிடமிருந்து தூரம் செல்கிறீர்கள். யாராவது உங்கள் மனசை வலிக்க வைப்பவர்களாக இருந்தால் அவர்கள் மெதுவாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீங்க ஆரம்பிக்கும். இது இழப்பு அல்ல, இது பாதுகாப்பு. இரண்டாவது திருப்பு, திடீரென சில விஷயங்கள் உங்கள் கையில் நிற்க ஆரம்பிக்கும். முன்பு நடந்தே ஆகாது போல இருந்த விஷயங்கள் கூட இப்போ சுலபமாக முடிகிறது. அது நீங்கள் வலிமையானதும் இல்லை, அது பாதை திறந்து விட்டது. மூன்றாவது திருப்பு, நீங்கள் ஒரு பழைய ஆசையை நினைவு கூறுவீர்கள். இது ஒரு நாள் நடக்குமா என்று. அந்த ஆசை இப்போ உயிர் பெறப்போகிறது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையை பிடித்து வைத்திருந்த இருள், தடை, தாமதம், சந்தேகம் ஆல் ஸ்லோலி டிசால்விங். உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் ஒரு புதிய நிலைக்கு ஏறிக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிலை உயர்ந்தது, அமைதியானது, பாதுகாப்பானது, உங்கள் ஆன்மாவை உயர்த்தும் ஒரு தளம். நீங்கள் ஒரு விஷயத்தை உணர வேண்டிய நேரம் இது. உங்கள் விதியை மாற்றுவது யாரும் அல்ல, உங்களுக்கான நேரம் வந்துவிட்டது என்பதற்கான அடையாளமே இந்த மாற்றம். நீங்கள் பிரார்த்தனை செய்த ஒவ்வொரு வார்த்தையும், நீங்கள் அழுத ஒவ்வொரு இரவும், நீங்கள் விழுந்து மீண்டும் எழுந்த ஒவ்வொரு தருணமும் all combined and sent back to you as blessings now.
சில நாட்களில் நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கப் போகிறீர்கள். நீங்கள் பல வருடங்களாக அடைக்கப்பட்ட கதவு ஒன்று திடீரென திறக்கப்படும். அது ஒரு வேலை வாய்ப்பாக ஆகலாம், ஒரு நல்ல செய்தியாக ஆகலாம், ஒரு முக்கியமான மனிதர் உங்கள் வாழ்க்கைக்கு வருவதாகலாம், அல்லது உங்கள் மனசை வருடும் ஒரு ஆறுதலாக ஆகலாம். அந்த கதவு திறந்ததும் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், இத்தனை நாளா நான் விதி மாறும் நேரத்துக்காகத்தான் காத்திருந்தேன் என்று.
ஆனால் இந்த மாற்றத்தை ஏற்கும் முன் பிரபஞ்சம் உங்களை ஒரு விஷயத்துக்கு தயார் செய்கிறது. உங்கள் பயத்தை விடச் சொல்லுது. உங்கள் பழைய காயங்களை விடச் சொல்லுது. உங்களை தாழ்த்தி வைத்த நினைவுகளை விடச் சொல்லுது. ஏனென்றால் பழையதை பிடித்துக் கொண்டிருக்கிறவர்களை யூனிவர்ஸ் புதிய பாதைக்கு அழைக்காது. நீங்கள் உள்ளுக்குள் விடுவீர்கள் என்றால் அடுத்த கதவு வேகம் எடுத்து திறக்கும். நண்பர்களே, நீங்கள் இப்போ வாழ்வின் மிக முக்கிய நொடியில் இருக்கிறீர்கள். உங்கள் பாதை மாறுகிறது. உங்கள் விதி திரும்புகிறது. உங்கள் அதிர்ஷ்டத்தின் சக்கரம் மீண்டும் சுழல ஆரம்பித்திருக்கிறது. இது சாதாரண நாட்கள் அல்ல. இது மாற்றம் வாரம். இது ஆசீர்வாதம் வரும் நேரம். இது உங்கள் ஆன்மா புதிய சக்தியை பெறும் தருணம். இந்த யூனிவர்ஸ் மெசேஜ் உங்களிடம் சொல்லும் இறுதி உண்மை என்ன தெரியுமா? உன் நேரம் வந்துவிட்டது. நீ அஞ்சாதே. நீ தைரியமாக முன்னே போ. உன் வாழ்க்கை இனிமேல் உயரப் போகிறது. நன்றி.